தில்லி இளவரசி அத்தியாயம் 5. உயர்ந்து நிற்கும் திருவரங்க கோபுரத்தினை தன் வெறி கொண்ட கண்களால் அளவெடுத்தான் மாலிக் கபூர். இது வெறும் கோவில் அல்ல, பெரும் அரண் என புரிந்தது. கோபுரத்தின் இரண்டாம் நிலையில் நிழல் உருவங்களின் அசைவும் புலப்பட்டது அவனுக்கு. மதில் சுவர்களை ஆராய்ந்தான். உடைத்து எறிவது அத்துணை எளிதான விஷயமல்ல என்பதை புரிந்து கொண்டான். இதுபோல எத்தனை சுவர்கள்? கேட்டான் மாலிக் கபூர். 5க்கும் மேல் என்கிறார்கள். சரியான தகவல் இல்லை நம்மிடம் என்றான் உபதளபதி. ஏன், உள்ளே சென்று பார்த்தவர்கள் யாரும் நம்மோடு இல்லையா? உண்டு, ஆனால் சரிவர கூற முடியவில்லை அவர்களால். உடன் வந்த ஹொய்சலர்களில் எவருக்காவது என்று இழுத்தான் மாலிக் கபூர். அவர்களின் பதில்தான் இது என்றான் உபதளபதி. நகரத்தில் எவனாவது கிடைக்கிறானா பாருங்கள், பிடித்து தோலை உரியுங்கள், அதன் பிறகு தானே தெரிய வரும். பிரபு, எவரும் இல்லை நகரத்தில் என்பதுதான் நிலவரம் என்றான் உபதளபதி. சரி சரி, உள்ளே செல்ல எத்துணை வழிகள், அது பற்றியாவது ஏதாவது தெரியுமா? அவன் வார்த்தைகளில் கோபம் தெரிந்தது. தற்போதைக்கு இருப்பது இந்த ஒரு வழிதான் பிரபு. சுற்றியும் பார்த்தாயிற்று, வேறு எதுவும் இல்லை. நூல் ஏணி கொண்டு ஏறலாம் என்றாலும் எத்தனை மதில் சுவர் ஏறுவது? அவற்றின் பின்னால் என்ன ஆபத்து இருக்கும் என்பதை யூகிப்பதும் கடினம் என்றான் உபதளபதி. அப்படியென்றால் வாருங்கள், திரும்பி போய்விடலாம் என்று கூறிய மாலிக் கபூரை விழிகள் விரிய பார்த்தனர் உபதளபதிகள். பிரபு, என்ன இது? உங்களிடமிருந்து இப்படி ஒரு வார்த்தையா? அதிர்ந்து போய் கேட்டான் ஒரு உபதளபதி. வேறு என்ன சொல்வது? உள் செல்லும் வழியை என் உபதளபதிகள் இந்நேரம் யோசித்து வைத்திருப்பார்கள் என்று நினைத்து வந்துவிட்டேன். வந்த பிறகுதானே தெரிகிறது உடன் வந்தவர்கள் வெறும் வாய்ச்சொல் வீரர்கள் என்று கோபத்தில் பல் கடித்தான் மாலிக் கபூர். பிரபு, உள்ளே செல்லும் வழி இது ஒன்றுதான். இதன் மூலமாகத்தான் நுழையப் போகிறோம். ஆனால் நுழையும் போது எதிரிகள் எங்கிருந்து தாக்குவார்கள் என்பதைத்தான் கணிக்க முடியவில்லை. மதில் மேலும் இருக்கலாம், கோபுரத்தின் மீதும் இருக்கலாம், மதிலின் அப்புறமும் இருக்கலாம். அதை பற்றித்தான் யோசித்துக் கொண்டிருக்கிறோம். வந்திருப்பது விருந்து உண்ண என்ற எண்ணமா உங்களுக்கு? போர்க்களம், உயிர் இங்கே இரண்டாம் பட்சம், வெற்றியும் அதனால் பெறக்கூடும் செல்வங்களுமே முதல் பட்சம். நம்மோடு வழிகாட்ட வந்திருக்கும் ஓய்சாளர்கள் எத்தனை பேர்? கேட்டான் மாலிக் கபூர். இப்போதைக்கு 200 பேருக்கு மேல் இருக்கிறார்கள் பிரபு. 100 பேரை முதலில் அனுப்பு, அவர்களை தொடர்ந்து நம் வீரர்களும் நுழையட்டும். நடக்கப் போவது என்னவென்று புரிந்துவிடும் என்றான் மாலிக் கபூர். முகத்தில் கொடூரமான ஒரு புன்னகை தெரிந்தது. பிரபு, அவர்கள் நமக்கு உதவ வந்தவர்கள் என்று இழுத்தான் ஒரு தளபதி. இதைவிட பெரிய உதவி அவர்கள் வேறு என்ன செய்துவிடப் போகிறார்கள்? போ, அவர்களை கொண்டு வா.
ஒத்துழைக்க மறுத்தால் இப்பணிக்கு அவர்கள்? கேட்ட உபதளபதியை நோக்கி சிரித்தான் மாலிக் கபூர். 2-3 பேரை அங்கேயே வெட்டி தொங்கவிடு, பிறகு தானாக முன் வருவார்கள் மற்றவர்கள் என்று கூறி வெறித்தனமாக சிரித்தான். அவனது கணிப்பு சரி என்பதை உடனேயே வந்த ஒய்சால வீரர்களின் அணிவகுப்பு காட்டியது. அவர்களோடு சேர்ந்து டில்லி சுல்தானின் படைகளும் திருவரங்க வாயில் வழியே உள்ளே நுழைந்தன. முதல் சுற்று, இரண்டாம் சுற்று என தாண்டும் வரை எந்தவித எதிர்ப்பும் தெரியவில்லை. மூன்றாம் சுற்றில் உள்ளே நுழையும் போதே ஏதோ நடக்கப் போகிறது என்று உள் உணர்வு எச்சரித்தது அந்த உபதளபதிக்கு. சட்டென்று பின் நகர்ந்து ஒய்சால வீரர்களை உள்ளே நுழைய முதலில் அனுமதித்தான். ஐயோ அம்மா என்று அலறல் குரல்களோடு முன் சென்ற வீரர்கள் முற்றிலும் நனைந்தவாறு ஓடி வருவதும் அவர்களது முகம், கை, கால்கள் என அத்துணை இடங்களும் கொப்பளித்திருப்பதையும் சில இடங்களில் தோல் வறண்டு போய் வெளிறிய உள் தோல் தெரிவதையும் கண்ட பிறகுதான் புரிந்தது அவர்கள் மேல் ஊற்றப்பட்டிருப்பது கொதிக்கும் வெந்நீர் என்று. அதிர்ந்து போனார்கள் படை வீரர்கள். மேலிருந்து, மதில் மேலிருந்து ஊற்றுகிறார்கள் என்று ஒருவன் குரல் கொடுத்து முடிக்கும் முன்பு மூன்றாம் சுற்றின் வாயிலிலும் அதே வெந்நீர் அபிஷேகம் முகமதிய படைகளின் மீதும். வெந்து தணிந்தனர் வீரர்கள். முன்புறமும் நகர முடியாமல் பின்புறமும் ஓட முடியாமல் நடுவில் சிக்கிக் கொண்டனர் உள்ளே நுழைந்தவர்கள். அதே சமயம் இரண்டாம் நிலை கோபுரத்திலிருந்து இருட்டிலும் துல்லியமாய் குறிபார்த்து பாய்ந்து வந்த அம்புகள் அத்தனை பேரையும் விடாமல் குத்தி கொன்றன. காலத்தின் கோலத்தால் டில்லி சுல்தானின் படைகளை எதிர்க்க முடியாமல் கட்டுப்பட்டு தென்னகம் முழுவதும் அவர்களுக்கு வழிகாட்டுவதாக வாக்களித்து உதவிக்கு வந்த ஒய்சால வீரர்களோடு முகமதிய படை வீரர்களையும் சேர்த்து உள்ளே நுழைந்த ஒருவர் கூட உயிரோடு திரும்பவில்லை அந்த உபதளபதியை தவிர்த்து. மதிர் சுவரின் ஓரமாகவே பதுங்கி பதுங்கி மறைந்து சென்று அவன் ஒரே ஓட்டமாக ஓடி உள்ளே நடந்தவற்றை மாலிக் கபூரிடம் கூறி, ஒருவர் கூட பிழைக்கவில்லை பிரபு என்றவுடன், உன் கூற்றினை நான் பொய்யாக்க விரும்பவில்லை என்று கூறிய மாலிக் கபூர் தன் குறுவாளால் அவன் கழுத்தையும் அறுத்து எறிந்தான். ஆரம்பமே தோல்வி, அதிலும் எதிரிக்கு சிறிது கூட இழப்பு இன்றி என்ற எண்ணம் சினமாய் கொழுந்துவிட்டு சிரசில் ஏற என்ன செய்வது என்ற யோசனையில் இங்கும் அங்கும் அலைந்தான் மாலிக் கபூர். சட்டென்று அவன் முகம் பிரகாசமாகியது. திருவரங்க நகர் முழுவதையும் தீக்கு இரையாக்குங்கள். ஒரு வீடு ஒரு வயல் கூட மிஞ்சக்கூடாது. காணும் இடமெல்லாம் நெருப்பை தவிர வேறு எதுவும் தெரியக்கூடாது. ஆடு மாடு குதிரை என எது இருப்பினும் எரியும் நெருப்பில் தூக்கி வீசுங்கள். அவற்றின் அலறலும் நெருப்பின் வெம்மையும் உள்ளிருப்பவர்களை கலங்க வைக்க வேண்டும் என்று வெறி பிடித்தவன் போல கத்தினான். அடுத்த சில மணி நேரங்களிலேயே திருவரங்கம் முழுமையும் தீயில் எரியத் தொடங்கியது. இரண்டாம் நிலை கோபுரத்தில் இருந்து கொண்டு தனது வீரர்களுடன் இதை கண்ட பஞ்சு கொண்டான் அதிர்ந்து போய் நின்றார். தீயில் தள்ளப்பட்ட கறவைகளின் அலறல் சத்தம் நெஞ்சை பிளந்தது. இத்துணை கொடூரமானவனா மாலிக் கபூர் என பதறிப்போய் நின்றார் பஞ்சு கொண்டான். உடனிருந்த வீரர்களும் உள்ளிருந்த மக்களும் கலங்கி போய் நின்றனர்.
அடுத்து மாலிக் கபூர் தனது வீரர்களுக்கு இட்ட கட்டளையை கேட்டு வீசிக்கொண்டிருந்த காற்று கூட விக்கித்து போய் நின்றது. மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம். அத்தியாயம் 6. கரம்பனூரிலிருந்து திருவரங்கம் நோக்கி செல்லும் அந்த ஒற்றையடி பாதையில் வேக வேகமாக நடந்து கொண்டிருந்தது அந்த உருவம். விடியலுக்கு இன்னும் நேரம் இருக்கிறது என்பதால் இருள் பிரியாத வேளை, பழகி போன வழி என்பதாலோ என்னவோ பள்ளம் மேடு பாராமல் பத்திரமாகவும் துரிதமாகவும் இயங்கின அந்த உருவத்தின் பாதங்கள். இன்று எப்பாடுபட்டேனும் முதல் காரியமாய் அழகிய மணவாளனை கண்டே ஆக வேண்டும். ஒரு முறை அவன் முகம் கண்டுவிட்டால் போதும், பட்ட பாடுகள் மட்டுமல்ல, வரப்போகும் இன்னல்களும் வாசல் விட்டு ஓடிவிடும். அதிலும் தினம் தினம் தொடரும் அந்த கனவு இருக்கிறதே, நினைக்கும் போதே உடல் சிலிர்த்தது அந்த உருவத்திற்கு. கரம்பனூர் வள்ளிதான் அவ்வுருவம் என்பதை இங்கு சொல்ல வேண்டிய அவசியமே இருக்காது. தொடர்ந்து நடையில் விரைவு காட்டிக் கொண்டிருந்தாள் அவள். மனம் எங்கும் அழகிய மணவாளரின் புன்னகை பூத்த முகம் மட்டுமே நிரம்பி இருந்தது. நில் வள்ளி என்று இருட்டின் மறுபுறத்திலிருந்து ஒரு குரல் அதட்டியது அவளை. உற்று கவனித்தாள். சிறியதோர் விளக்கொளியோடு முன்னே வந்து கொண்டிருந்தார் அவர், கரம்பனூர் கோவிலின் முதிய அர்ச்சகர். எங்கே இத்துணை வேகமாக இருள் பிரியாத இந்த வேளையில்? கேட்டார் அவர். வேறெங்கே செல்வேன் ஐயா? எம் அழகிய மணவாளரை காணத்தான். அறிவிருக்கிறதா உனக்கு? நடப்பவை என்னவென்று உனக்கு தெரியாதா? திருவரங்கமே வெறுமையாகி போய் உள்ளது. துளுக்கரின் படைகள் அரங்கனின் கோவிலை சூழ்ந்து விட்டன எல்லா புறமும். உள்ளிருப்பவர் வெளிவரவோ வெளியே இருப்பவர் உள்ளே செல்லவோ வழியேதும் இல்லை. ஏற்கனவே கடும் கோபத்தில் இருக்கிறானாம் அவர்களின் தளபதி. காணும் எதனையும் தீயிலிட்டு எரிக்கிறானாம். இந்த நிலையில் நீ போய் அவனிடம் மாட்டிக்கொண்டால் உன் நிலை என்னவாகும் தெரியுமா? கேட்ட அர்ச்சகரின் வார்த்தைகள் அதிர வைத்தன வள்ளியை. ஐயா, நீங்கள் கூறுவது உண்மையா? அரங்கனுக்கே இந்த நிலையா? எம் அழகிய மணவாளரை நான் காண இயலாதா? அவரை காணாமல் ஒருவாய் உணவு கூட உட்கொள்ள முடியாதே என்னால், அழுது புலம்பினாள் வள்ளி. இங்கு எல்லோர் நிலையும் அதுதான் வள்ளி. பெரும் சோதனை காலம் இது நமக்கு. பொறுத்து கொண்டு கடந்தே ஆக வேண்டும். நாமாவது வெளியில் இருக்கிறோம். உள்ளிருப்போர் நிலையினை எண்ணிப்பார். அடுத்த நொடி என்ன நடக்கும் என்பதை எவராலுமே அறிய முடியாத நிலை. வந்திருப்பவனையோ யமனின் மறு அவதாரம் என்கிறார்கள். பாழ்பட்டு சிதைந்து கிடக்கும் நகரங்களும் கோவில்களும் அவன் பயணித்த வழித்தடங்கள் என்கிறார்கள். மொத்த கவனமும் அரங்கனின் செல்வத்தின் மேல் குவித்துள்ளான் அவன். கிடைக்காது திரும்ப மாட்டான். இந்த நிலையில் நீயும் போய் சிக்கிக் கொள்கிறேன் என்கிறாயே. வேறு வழியே இல்லையா ஐயா? ஏக்கமாய் தேம்பியவாறே கேட்டாள் வள்ளி.
திருவரங்கம் விட்டு எதிரிகள் நீங்கும் வரை காத்திருப்பதை தவிர வேறு வழியே இல்லையம்மா. திரும்ப நமது ஊருக்கு என்றவர் அவளோடு பேசாமலேயே மௌனமாக கரம்பனூர் நோக்கி நடக்க ஆரம்பித்தார். வேறு வழி ஏதும் தெரியாமல் அழகிய மணவாளனை காண முடியவில்லையே என்ற துக்கம் நெஞ்சினை பாரமாக அழுத்த அந்த அர்ச்சகரை பின்தொடர்ந்தாள் வள்ளி. அதே நேரம் தூங்காமலும் மதுவின் மயக்கத்தாலும் எரிச்சலோடும் வீங்கிய சிவந்த கண்களோடும் எப்போது விடியும் என காத்திருந்தான் மாலிக் கபூர். விடியலை குறிக்கும் ஆதவனின் முதல் கதிர் பூமியில் விழ ஆரம்பிக்க சட்டென தமது படையின் ஒரு பிரிவினை இரண்டாம் சுற்றில் குவித்தான். நூலேணிகள் மூலம் மதிற்சுவரின் மேல் ஏற உத்தரவிட்டான். பாதி தூரம் ஏறிய நிலையில் எங்கிருந்தோ பறந்து வந்த அம்புகள் வீரர்கள் சிலரின் உயிரை குடிக்க அங்கிருந்தே விழுந்தனர் சிலர். கோபுரத்தின் இரண்டாம் நிலையிலிருந்தே அம்புகள் எய்யப்படுகின்றன என்பதை மனதில் குறித்து கொண்ட மாலிக் கபூரின் இதழ்களில் கோபுரத்தினை சுற்றி மறைவிற்காக கட்டப்பட்டிருந்த தென்னை ஓலைகளை கண்டவுடன் புன்னகை பூத்தது. தமது வீரர்களுக்கு அதனை காட்டினான். எரி அம்புகளை விடாது செலுத்துங்கள், கோபுரத்தினை நோக்கி விழுந்த இடமெல்லாம் பற்றி எரியட்டும் என்று கட்டளையிட்டான். விண்ணை மறைத்தபடி எரி அம்புகள் பறந்தன. இரண்டாம் நிலையினை மறைத்திருந்த தென்னை ஓலைகள் தீப்பிடித்து எரிய அங்கு மறைந்திருந்து தாக்கிய பஞ்சு கொண்டானும் வீரர்களும் அவ்விடம் விட்டு முதல் நிலைக்கு கீழே இறங்கினர். அதற்குள் அவரது வீரர்கள் சிலர் எரி அம்புகளால் தாக்கப்பட்டு கீழே விழ ஆரம்பித்தனர். இப்போது நூல் ஏணி மூலம் ஏறுங்கள் மதிர்ச்சுவற்றில் கட்டளையிட்டான் மாலிக் கபூர். அவனது வீரர்களும் மேல் ஏற இரண்டாம் பிரகார சுற்று மதிலின் தென் பகுதி முழுவதும் அவனது வசமாயிற்று. அங்கிருந்து மூன்றாம் சுற்று வரை நடப்பதை உள்நோக்கி கவனிக்க முடிந்தது. பிரபு, இதற்கு அடுத்த சுற்றில் எவரும் இல்லை, முன்னேறச் சொல்லுங்கள் படையை என அங்கிருந்து ஒருவன் குரல் கொடுத்ததும் பாய்ந்து சென்றனர் முகமதிய வீரர்கள். கொதிக்கும் வெந்நீரை கொட்டி தாக்குகிறார்களா? இதற்கு அடுத்த சுற்றில்தானே, எப்படி எதிர்கொள்ளலாம்? தீவிரமாக யோசித்தான் மாலிக் கபூர். நான்காம் சுற்றிற்கு அப்பால் என்ன தெரிகிறது? இங்கிருந்து கேட்டான் ஒரு உபதளபதியை. உள்ளிருப்பது என்னவென்று தெரியவில்லை பிரபு. தார்பாய்கள் போன்று துணிகளை விரித்து முற்றிலுமாக மூடியிருக்கிறார்கள். அம்புகளை செலுத்த இயலுமா அதுவரை? முயற்சிக்கலாம் பிரபு, முடியும் என்று நினைக்கிறேன். சரி, எரி அம்புகளாகவே செலுத்துங்கள். அடுத்து இதைத்தான் செய்வான் என முன்பே யூகித்துவிட்ட பஞ்சு கொண்டான் தனது வீரன் ஒருவனை அழைத்து, நான்காம் சுற்றில் நாம் பரப்பி மூடியிருக்கும் துணி போர்வைகள் அத்துணையையும் உள்ளிருந்தே நீர் கொண்டு நனைக்கச் சொல், உடனே செய்யச் சொல், தொடர்ந்து நீரை பீச்சி அடித்து கொண்டிருக்க சொல், ஓடு, உடனே செய் என்று துரத்த அவ்வீரனும் கீழிறங்கி ஓடி நான்காம் சுற்றினை அடைந்து அங்கிருந்த மக்களிடம் இதை கூற மாலிக் கபூரின் படைகள் எரி அம்புகளை விடும் முன்னரே அத்தனை பந்தல்களும் நீரால் நனைக்கப்பட்டுவிட ஏதும் பலனின்றி போனது எரி அம்புகளால். ஒன்று இரண்டு மட்டும் லேசாக தீப்பிடிக்க அதனையும் உடனே அணைத்தனர் உள்ளே குழுமியிருந்த மக்கள். தன் முயற்சி பலன் அளிக்கவில்லை என்பதை விட தான் தாக்குதல் நடத்த வேண்டிய இடம் நான்காவது சுற்றுத்தான் என உறுதி செய்து கொண்டான் மாலிக் கபூர். கொண்டு வாருங்கள் நமது கல்வீசும் இயந்திரங்களை கட்டளையிட்டான். முழுக்க முழுக்க இரும்பினால் ஆன அந்த இயந்திரங்கள் அளவில் பெரியதுமாய் 4 சிறியதுமாய் 5 கொண்டு வரப்பட்டன அவன் முன்பு. சிறியதை மட்டும் உள்ளே சென்று கொள்ளுங்கள், இரண்டாம் சுற்றில் நிறுத்துங்கள் என்றான். உடன் அவை இரண்டாம் சுற்றில் வரிசையாக இடைவெளி விட்டு நிறுத்தப்பட்டன. அவை மூலம் வீசப்படும் கற்கள் உருண்டையாக ஒரு வீரனின் தலை அளவுக்கு இருந்தன. கற்களை துணிகளால் சுற்றுங்கள், அவற்றில் எண்ணெய் ஊற்றுங்கள் என்றான் மாலிக் கபூர். கொண்டு வரப்பட்ட 30க்கும் மேற்பட்ட கற்கள் துணிகளால் தனித்தனியாக சுற்றப்பட்டு முழுவதுமாக எண்ணெய் ஊற்றி நனைக்கப்பட்டன. ஈரத் துணிகளை பெரிதாக பரப்பி எரி அம்புகளை தடுக்கிறார்கள் அல்லவா? இப்போது இவற்றை தடுத்து பார்க்கட்டும் என கூறி வெறி பிடித்தவன் போல சிரித்த மாலிக் கபூர் ஒவ்வொரு இயந்திரத்திலும் இரண்டிரண்டு கற்களை வைத்து அவற்றை தீயிட்டான். எண்ணெய் படிந்த துணி திகு திகுவென்று பற்றி கொண்டு எரிய, ஆகட்டும், செலுத்துங்கள் இதனை நான்காம் சுற்றை நோக்கி வீசுங்கள் இந்த எரியும் கற்களை என உரத்த குரலில் உத்தரவிட்டான். எங்கிருந்து வருகின்றன, என்ன நடக்கிறது என நான்காம் சுற்றின் மடப்பள்ளி அருகே இருந்த மக்களும் வீரர்களும் வைணவ அந்தணர்களும் உணரும் முன்பு எரியும் கற்கள் சரமாரியாக எரியப்பட்டன. அவை விழுந்த வேகத்திலேயே உருண்டோடி எதிர்பட்டவரை தாக்கி எங்கும் தீயை பரப்பின. தொடர்ந்து வீசப்படும் எரிகற்களின் தாக்குதலை சமாளிக்க வழி தெரியாமல் திண்டாடினர் அனைவரும். பயத்தில் தடுமாறினர். உயிர் காத்து கொள்ள வெளியே ஓடி வந்தவர்கள் அனைவரையும் இரண்டாம் சுற்றின் வாயிலில் வெட்டி வீசினர் முகமதிய வீரர்கள். பெண்கள் பிள்ளைகள் என்று பாராமல் அத்துணை பேரையும் வாளால் வெட்டியும் வேலால் கிழித்தும் ஓங்கி மண்டையில் அடித்து பிளந்தும் கொன்றனர். நான்காம் சுற்று முழுவதும் தீ பரவி தாண்டவமாட ஆரம்பித்தது. அதற்கு மேல் கருவறை மண்டபம் நோக்கி ஓடி ஒளிவதை தவிர வேறு வழி ஏதும் இல்லாமல் போனது அனைவருக்கும். ஒரு புறம் தீயை அணைக்கும் வேலையில் துரிதமாக செயல்பட்டனர் பஞ்சு கொண்டானும் அவரது வீரர்களும். கூடவே மதிர் சுவற்றின் மீதேறி இரண்டாம் சுற்றில் நிற்கும் துளுக்க வீரர்களை நோக்கி அம்புகளையும் செலுத்த ஆரம்பித்தனர். நான்காம் சுற்றின் வாயிலை முதலில் இரு பெரும் பலகைகளை கொண்டு அடைத்தார் பஞ்சு கொண்டான். உடைத்து ஓடி தப்பித்து விடலாம் என்று எண்ணியவர்களை உயிர் போய்விடும் வெளியே சென்றால் என எச்சரித்து அமைதிப்படுத்தினார். கோவில் உள் கிணற்றிலிருந்து தொடர்ச்சியாக நீர் இறைத்து எரியும் இடங்களிலெல்லாம் ஊற்றச் சொல்லி பரவும் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தார். எரி கற்கள் வீசப்படுவது குறைந்து வருவதும் நிற்கும் நிலையில் இருப்பதையும் புரிந்து கொண்ட அவர் வில் எரியும் வீரர்களை எதிர்த்து தாக்க துவங்குகிறார்கள் துளுக்க வீரர்கள் என்பதை தெரிந்து கொண்டு உள்ளிருந்த அனைவரையும் பிரகாரத்தின் மறுபக்கமாய் மண்டபத்தின் பின்புறமாக ஒதுங்கச் சொன்னார். நான்காம் சுற்றின் முன்பகுதி முழுவதும் பக்தர்களின் உடல்கள் கற்களால் அடிபட்டும் நசுங்கியும் தீயில் சிக்கியும் கூட்டத்தில் நெரிக்கப்பட்டும் கிடக்கும் மக்களின் உடல்களை அதிலிருந்து வெளியேறியும் குருதியையும் அதன் வாசமும் சுற்று முழுவதும் பரவி கிடப்பதையும் கண்ட அவர் மனம் தாழாது வெதும்பினார். எவ்வளவு நீர் ஊற்றி கழுவியும் போகாத இரத்த கரைகளும் சிவப்பாகி போன தரையின் கற்களும் கண்டு துடித்து போய் நின்றார் பெரிய பெருமாள். அரங்கா, இத்துணை கொடுமை தேவையா? இதை காண பொறுக்காமல் தானா கல் திரைக்குள் கட்டுண்டு போனாய்? உன்னை காக்க வந்தவர்களை உன் இருப்பிடத்திலேயே நாசம் செய்கிறார்களே, இன்னும் என்னென்ன சோதனையை காட்ட இருக்கிறாய்? உன்னையே கதி என்று நம்பி வந்தோருக்குதான் இந்த நிலையா? தலை நசுங்கி கிடக்கும் இந்த பாலகன் என்ன பாவம் செய்தான்? இடைக்கு கீழே முழுவதுமாய் எரிந்து கிடக்கும் இந்த மூதாட்டி என்ன பாவம் செய்தாள்? ஐயோ, ஓடுமிடம் தெரியாது தவறி விழுந்து மிதிப்பட்டு நசுங்கி கூழாக கிடக்கிறதே இந்த பெண் பிள்ளை, இது என்ன பாவம் செய்தது? எது நடப்பினும் நீ காப்பாய் என உன்னை நம்பி இருந்ததுதான் நாங்கள் செய்த பாவமா? தன்னை மறந்து வாய்விட்டு அலறினார்கள் எஞ்சி இருந்த அந்தணர்கள். உள்ளிருக்கும் அனைவரும் அலறும் சத்தம் கேட்டு வெளியே இருந்த ஒருவன் அகமகிழ்ந்து போனான். பிழைப்போம் என்ற அவர்களது நம்பிக்கை உடைப்பட்டது தெரிந்தவுடன் முன்னிலும் தீவிரமானான். அடுத்து என்ன என்பதை பற்றி அவசரமாக திட்டமிட்டான் டில்லி சுல்தானின் படைக்கு தலைமை ஏற்றிருந்த மாலிக் கபூர். மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.